கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் கர்த்தருடைய வார்த்தைக்காக லூக்கா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இந்த வார்த்தையை யார் யாரிடத்தில் சொன்னார்? இந்த உலகத்திலே ஒரு உயர்ந்த பதவியில, அதாவது நூறு பேருக்கு அதிபதியாய், நூறு சின்ன அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரிகளை பார்த்து அவர்களை வேலை வாங்கி அவர்களை சரியாக நடத்தக்கூடிய எல்லா பொறுப்பும் கொண்ட நூறு சின்ன அதிகாரிகளுக்கு பெரிய அதிகாரியாய் ஒருவன் இருக்கிறான். அதுக்கு பேர் தான் இங்கே வேதவசனம் சொல்லுது நூற்றுக்கு அதிபதி. நூற்றுக்கு அதிபதி என்கிற இந்த உலகத்திலே பெரிய பதவியில் இருக்கிற ஒரு மனிதன், அவன் பெரிய ஐஸ்வர்யவான். அவனுடைய வீட்டிலே ஏகப்பட்ட ஆடு மாடுகள் எல்லாமே உண்டு. அவனுடைய வீட்டிலே எத்தனையோ வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நூற்றுக்கு அதிபதி தேவனுக்கு பயந்தவனாய், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவனாய், தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் தேவனுக்கு பயந்தே ஒவ்வொன்றையும் விசாரிக்கிறவனாய் இருந்தான் என்பதற்கு அடையாளமே இந்த ஒரு வசனமே நமக்கு சுட்டி காட்டுகிறது. இப்படிப்பட்ட இந்த நூற்றுக்கு அதிபதியின் வீட்டிலே இவனுடைய பிள்ளையோ இல்லை இவனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவரோ இவனுடைய சொந்த பந்தத்தில் ஒருவரோ உடல்நிலை சரியா சரியில்லாதவர்களாய் இல்லை. இவர்கள் வீட்டிலே வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன், அந்த வேலைக்காரன் இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு பிரியமானவனோ இல்லை இவனுக்கு பிரியமானதை செய்கிறவனோ என்று வேதம் ஒன்றும் சொல்லவில்லை. நூற்றுக்கு அதிபதி வீட்டிலே வேலை பார்க்கிற எத்தனையோ வேலைக்காரர்களில் அவனும் ஒருவன். அவனுடைய வியாதி தீராத ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. அந்த வேலைக்காரனுடைய வியாதி எத்தனை வைத்தியர்களை பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் தீராத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கு ஒரு தீர்வை தேடுகிறார் இந்த நூற்றுக்கு அதிபதி. எப்படியாவது அந்த வேலைக்காரன் சுகமாக வேண்டும், அந்த வேலைக்காரன் பிழைக்க வேண்டும் என்று தீர்வை தேடுகிறார். அந்த தீர்விலே அவர் அதிகமாக தேடின தேடல்ல ஒன்றை அவர் கண்டுபிடிக்கிறார். நூற்றுக்கு அதிபதியின் ஊர் ஊர்களிலே Jesus என்னும் நாமம் கொண்டவர் தீராத எத்தனையோ வியாதிகளை அவரிடத்தில் போய் வேண்டும் போது அவர் தீர்க்கிறார் என்பதை இந்த நூற்றுக்கு அதிபதி கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு அவர் யார் என்ன என்று விசாரித்து அவருக்கு செய்ய வேண்டிய கனம் என்ன, அவரை நான் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுகிறார் இந்த நூற்றுக்கு அதிபதி. இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு யூதர் அல்ல. யூதர்கள் அன்றைக்கு ரோம பேரரசின் அரசாங்கத்தின் கீழ் கட்டுப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். யூதர்களுக்கு அன்றைக்கு நிறைய வரி வசூல் பண்ணுவாங்க. யூதர்களுக்கு எல்லாமே வந்து அதிகமான சட்டத்திட்டங்கள் அன்னைக்கு இருக்கும். ஏன்னா அவர்கள் ரோம அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்க.
இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு பெரிய ஆளா இருக்கிறார். அவர் வந்து அப்படிப்பட்டவர் Jesus Christ வினுடைய ஒவ்வொரு தன்மைகளையும் உணர்ந்து, அவர் மேசியா என்று உணர்ந்து கொண்டு, அவர் உண்மையாகவே கிறிஸ்து என்று அறிந்து கொண்டு, அவரை பார்த்ததே கிடையாது இந்த நூற்றுக்கு அதிபதி. ஆனால் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உணர்ந்து, இந்த Jesus Christ வை போய் பார்க்கணுமானால் நாம் சாதாரணமாக அவரை பார்க்க கூடாது என்று தன்னுடைய வேலையிலே தனக்கு எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு இருக்குதோ, தன்னிடத்தில் தனக்கு கீழ் இருக்கிற அதிகாரிகளோ இல்லை அந்த அதிகாரிகளின் குடும்பங்களோ இல்லை அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட கிராமங்களோ எப்படியாக இவரிடத்துல மனு கொடுக்கணுமோ எப்படி இருக்கணுமோ எல்லாவற்றையும் இந்த நூற்றுக்கு அதிபதி அறிந்தபடியே Jesus Christ வினிடத்தில் செய்கிறார். நான் இப்படித்தான் கீழ்ப்படிந்து இருக்கிறேன், எனக்கு கீழ்ப்பட்டவர்கள் இப்படியாக கீழ்ப்படிந்து இருக்கிறாங்க. அப்போ Jesus Christ அவர் பெரியவர், அவரிடத்துல ஒரு மனுவை நான் கொடுக்கணுமானா, ஒரு வேண்டுதலை கொடுக்கணுமானா அவரை கனம் பண்ண வேண்டிய விதம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய வேலைக்காரர்களே சிறந்த ஞானமாய் பேசுகிற கனமாய் பேசுகிற சில தெரிந்த ஊழியர்களை எடுத்துக்கொண்டு அந்த வேலைக்காரர்களை Jesus Christ வினிடத்தில் அனுப்புகிறார். அனுப்பி அந்த யூத குலத்திற்காக என்னென்னலாம் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற காரியங்களையும் நீங்க ஞாபகப்படுத்துங்க என்று சொல்லி வேண்டிக் கொள்ள வைக்கிறார். நீங்க போய் வேண்டிக் கொள்ளுங்க அவரிடத்துல அப்படின்னு. இந்த வேலைக்காரர்கள் உண்மை உள்ளவர்களாய் அவரிடத்தில் போய் அது எப்படி வேண்டிக் கொண்டார்கள் பாருங்களேன். நாலாம் வசனத்தை படிங்க. அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதுக்கு அவன் பாத்திரனா இருக்கிறான் என்று சொன்னாங்க. அதற்கடுத்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாம் வசனம் என்னது? அந்த நூற்றுக்கு அதிபதியான எங்கள் எஜமான் உங்கள் ஜனத்தை மிகவும் நேசிக்கிறார், அவர் உங்களுக்கான ஜெப ஆலயத்தையும் ஒன்று கட்டி தந்திருக்கிறார். எப்படி ஒரு தயவுள்ள ஒரு வேண்டுதல். அந்த நூற்றுக்கு அதிபதி அவன் அவ்வளோ பெரிய பதவியின் உயர்வுல இருந்தாலும் ஐஸ்வர்யவானா இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவனுக்காக இப்ப இயேசு கிறிஸ்துல வேண்ட சொல்லல, தன்னுடைய வேலைக்காரர்களில் ஒருவன், அந்த ஒருவனுக்கு வேண்டுதல் சொல்லும் போது இயேசு யார் என்று அறிந்து தான் இருக்கிற அந்த பதவியிலே எப்படிப்பட்ட தனக்கு கீழே இருக்கிறவர்கள் எப்படி ஒரு மனுவை கொடுப்பார்களோ அதே போல Jesus Christ வை கனம் பண்ணுகிறான் இந்த நூற்றுக்கு அதிபதி. அதுல அந்த ஜனங்களுக்கான தேவைகள்லாம் நான் எப்படி சந்திச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துகிறார். ஒரு நற்கிரியை, ஒரு நற்செயல் ஒன்று இருக்குது. என்னவென்றால், நான் யூதர்களை மதிக்கிறேன், யூதர்களை மதிக்கிறேன், இவ்வளவெல்லாம் இருக்கிறேன், என் வேலைக்காரனுக்கு ஒரு சுகத்தை தாரும் என்று. இதை வேண்டிக் கொள்ள போனால் Jesus Christ என்ன பண்ணுகிறார்? நான் இப்பொழுதே வருகிறேன் என்று புறப்பட்டு வருகிறார்.
நீங்க வேண்டிக் கொண்டு வாங்க, அவர் சொல்லிட்டார்னா சரியாயிரும்னு இவன் விசுவாசமா இருக்கிறான். ஆனால் Jesus Christ இதோ நான் வருகிறேன் என்று அந்த வேலைக்காரர்களோட சேர்ந்து நூற்றுக்கு அதிபதியுடைய வீட்டுக்கு வருகிறார். நூற்றுக்கு அதிபதியுடைய வீடு வசதியான வீடு தான், அது பெரிய அரண்மனையாக தான் இருந்திருக்கும், நல்லா தான் இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இயேசு யாரென்று இந்த நூற்றுக்கு அதிபதி அறிந்ததுனால இயேசு தம்முடைய வேலைக்காரர்களோட வருகதை தூரத்திலிருந்தே பார்த்துட்டு, இயேசு வருகிற அளவுக்கு என் வீடு பரிசுத்தம் உள்ளதோ இல்லை அந்த ஆவிக்குரிய கனிகள் நிறைந்ததோ இல்லை, இங்கே நிறைய வழக்குகளை பார்த்து கொண்டிருப்பேன், எத்தனையோ விஷயங்களை நான் விசாரித்து கொண்டிருப்பேன், என் நிலைமை இதுதான் என்று அவன் அறிந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிற மேட்டிமையான பொருட்களோ இல்லை மேட்டிமையான ஆசனங்களையோ வைத்துக்கொண்டு இயேசு வருகிறார், இதில் அவரை உட்கார வைப்போங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. அவர் யார் என்று தெரியும். அவர் இதுக்கெல்லாம் ஆசைப்படுகிறவர் அல்ல, அவர் இதை ஒரு பொருட்டாவே எண்ணுகிறவர் அல்ல. ஏனென்றால் உலகத்தை உண்டாக்கினவரே கர்த்தர் என்று அந்த நூற்றுக்கு அதிபதி அறிந்திருந்தார். அறிந்திருந்த தூரத்தில் வரும்போதே மீண்டும் சில வேலைக்காரர்களை அவர் அனுப்பி போய் சொல்லு அப்படின்னு சொன்னதான் இன்றைக்கு நாம் வாசித்த அந்த வசனம். ஆறு ஏழை வாசிப்போம். அப்பொழுது இயேசு அவர்களுடனே கூட போனார். வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை. இந்த வீடு உலக ரீதியா வந்து எல்லாம் இருக்கிற வீடு தான்ப்பா, ஆனா என் உள்ளம் அநேக வழக்குகளை நிறைஞ்சிருக்கிறது, என் உள்ளம் அநேக விதமான காரியங்கள் இருக்குது. நீர் என் வீட்டுக்குள் வர நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் நீர் பரிசுத்தர், நீர் எல்லாரிடத்திலும் அவ்வளவு தூரம் வியாதிகளை குணமாக்குகிறீர், எல்லா வித காரியங்களையும் நீர் அற்புதங்களை செய்கிறீர், ஆற்றி தேற்றுகிறீர், அரவணைக்கிறீர், நீர் மேசியா, நீர் யார் என்று எனக்கு தெரியும். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவே இல்லை. எனக்கு ஐஸ்வர்யம் இருக்கலாம், கனம் இருக்கலாம், சம்பத்து இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், ஆனா நீர் விரும்புகிற உள்ளம் என்னிடத்துல இருக்கானா தெரியலப்பா. நான் உம்மிடத்தில் வரவும் நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றார். நான் சொல்வது எதுவுமே இப்ப நியாயமில்லாதா இருந்தா Jesus Christ அடுத்த வசனம் இப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. அவர் இஸ்ரவேலர்களை எல்லாம் திரும்பி பார்த்தார், தம்மோடு வருகிற சீசர்கள் எல்லாரையும் திரும்பி பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாராம், நான் இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று. இதை ஏன் என்று சிந்திக்கிறோம்?
Jesus Christ வை அறியாத காலங்களில், நீங்கள் Jesus Christ வை அறியாத காலங்களில் இந்த இயேசு நாமம் என்னவென்றே தெரியாம கண் போன போக்குல கால் போன போக்குல நீங்க நடந்து கொண்டிருந்தீங்க. ஏதோ Jesus Christ வை கொஞ்சமா அறிஞ்சி ஏதோ அவருக்குள்ள வந்தவுடனே ஏதோ இயேசுவோடையே இருக்கிற அவரோடையே நெருங்கி பழகிற ஆத்துமாக்கள் போல உங்களை நீங்கள் பாவித்து கொண்டீர்கள் இந்த காலத்துல. ஆனால் வேதத்துல சிந்தித்து பார்க்க வேண்டியது ரொம்ப இருக்குங்க, தியானித்து பார்க்க வேண்டியது. உங்களுடைய வீடு, உங்களுடைய குடும்பம் இவ்வளவு தூரம் நீங்க இயேசுக்குள்ள இருக்கேன்னு உங்க வாய் சொல்லியும் ஏன் உங்க வீடும் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்றால், உங்க வாயில தான் நீங்க இயேசு கிறிஸ்துவை நெருங்கி இருக்கீங்கன்னு சொல்றீங்க, உங்களுடைய செயல்களில் எங்கெங்க இருக்கீங்கன்னு நீங்க உங்களை தியானிக்கவே இல்லை, சிந்திக்கவும் இல்லை. இந்த நூற்றுக்கு அதிபதியை பாருங்கள். இவன் உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்தாலும், எவ்வளவு பதவியின் உயர்வுல இருந்தாலும், அவன் மேசியா யார் என்று உணர்ந்து தன்னுடைய குடும்பத்தில் ஒருவனுக்காக வேண்டிக் கொள்வதற்காக வரவில்லை. தன் குடும்பத்தில் வேலை செய்கிற வேலைக்காரர்களில் ஒருவனுக்காக, அவனுக்கு ஒரு தீராத பிரச்சனை இருப்பதனால இதை Jesus வே தீர்க்க முடியும் என்று அறிந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்தான். இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வது என்னவென்றால், உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க கனத்தை எதிர்பார்க்குறீங்க, அந்த கனத்தையாவதும் உங்களை ரட்சித்த தேவனுக்கு நீங்க கொடுக்குறீங்களா? உங்க சொந்த பந்தங்கள்ல உங்களோட வயது குறைந்தவங்க கிட்ட சில மரியாதையை நீங்க எதிர்பார்க்குறீங்க, அந்த மரியாதையாவதும் உங்களை ரட்சித்த உங்களை இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க கொடுக்குறீங்களா? உங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகும்போது அவங்க எப்படி கிளம்பி போகணும், உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டு போகணுங்கிறது நீங்க ஒரு குறிக்கோளா வச்சிருக்கிறீங்க. நீங்க வீட்டை விட்டு கிளம்பும்போது இயேசு இந்த வீட்டின் தலைவராக இருக்கிறாருன்னா எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவீங்க. உங்க வீட்டில் எல்லாத்துக்கும் இயேசு தலைவராக இருக்கிறார் நீங்க நினச்சிக்கிட்டீங்க. அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னது உண்டா? அவரை கனம் பண்ணிருக்கீங்களா? இன்றைக்கு இந்த நூற்றுக்கு அதிபதியை போல எத்தனையோ பேர் ஆண்டவரை தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும், அவரை நெருங்கி ஜீவிக்க எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அவங்க நினைச்சாலும், அவர்கள் வேண்டுகிற விண்ணப்பத்தை இயேசு கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிதாவாகிய தேவன் அவர்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் சபைக்குள்ள நாங்க மெம்பர்ஷிப்பா இருக்கிறோம், நாங்க பயங்கரமா இருக்கிறோம், நாங்க பத்து வருஷம் ஆயிடுச்சு, நாங்க முப்பது வருஷம் ஆயிடுச்சு, நாங்க பரம்பரையா கிறிஸ்டின்னு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய உள்ளம் தேவனை விட்டு தூரமா இருப்பதினாலே ஆண்டவர் திரும்பி பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இதோ என்னை நம்பி இருக்கிறேன்னு விடாம என் சபைக்கு வருகிறேன், ஆராதனை பண்ணுகிறேன்னு சொல்லுகிற ஜனத்துக்குள்ளும் பார்க்காத விசுவாசத்தை இந்த உலகத்தில் எத்தனையோ உயர்ந்தவர்கள் பார்க்கிறார்கள். ஆண்டவர் அவர்களிடத்திலே அந்த விசுவாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை நீங்களும் சிந்தித்து இன்னைக்கு ஆராய்ந்து கொள்ளுங்க. அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லும், ஆண்டவரே என் வேலைக்காரன் பிழைப்பான், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். இயேசு சொன்னார். சொன்ன உடனே அவன் சுகமாகி விட்டான். நீங்க எத்தனையோ வருஷம் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், என் குடும்ப தரித்திரம் நீங்கணும், என் குடும்ப வறுமை நீங்கணும், என் குடும்பம் ஆண்டவருக்குள்ள இருக்கணும், எல்லாம் வேண்டுறீங்க, எல்லாமே பண்றீங்க. ஆனா உங்களுடைய செயல்பாடு தேவனை கனம் பண்ணுதலே இல்லையே. அந்த கனம் பண்ணுதல ரொம்ப குறைவா இருக்குதே. உங்களை நீங்களே இன்னைக்கு ஆராயிறீங்களா? உங்க இஷ்டத்துக்கு தான் நீங்க நடக்கிறீங்க. ஒரு திருமண வீடு வந்தாலும் சரி, ஒரு நல்ல நிகழ்ச்சியின் காரியம் இந்த பூமியில வந்துட்டாலும் சரி, நீங்க தேடுகிற ஆண்டவரை விட்டுட்டு அதற்காக ஜெபிக்கவோ இல்லை அதற்காக நான் எப்படி ஆண்டவரை கலந்து கொள்ளணுங்கிற நோக்கம் கூட இல்லாதபடி உங்க சுய சிந்தைக்கு நீங்க மாறுதீங்கல்ல. இதற்கு எடுத்துக்காட்டா எப்படி சொல்லலாம்னா, உங்க பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்குது. திடீர்னு அந்த பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழாவோ ஏதோ ஒன்று வருது. உங்ககிட்ட எந்த முடிவும் கேட்காம பிள்ளைங்க ரெண்டு மூணுல சேர்ந்துருச்சு. சேர்ந்துட்டு அந்த ஒரு இறுதி கட்ட நாட்கள் வரும்போது அப்பந்தான் உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட சொல்லுது, எனக்கு இவ்வளோ ரூபா கொடுங்க, நான் இதில் சேர்ந்துட்டேன் அதில் சேர்ந்துட்டேன், நான் இப்படி போகணும் அப்படிங்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட கேட்டேன்பீங்கல்ல? உங்க வாழ்க்கை நீங்க சிந்திச்சு பாருங்க. நீங்க எத்தனையோ காரியம் ஆண்டவர்கிட்டே கேட்காம இது என்னுடைய சூழ்நிலை, இது நான் தான் முடிவெடுக்கணும் எடுத்துருந்தீங்கல்ல, யார்கிட்ட கேட்டீங்க? நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசம் தன் வேலைக்காரனுக்கே வேண்டினாலும் கிரியை செஞ்சதானா? நீங்க எவ்வளவாய் தேவனிடத்துல தாழ்த்தி வேண்டிக் கொள்ளணும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. நீங்க தாழ்த்தி நடக்கிற அந்த தன்மையில தான் உங்களை பார்த்து உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சொந்த பந்தங்களும் தேவனிடத்திலே தன்னை தாழ்த்த தெரியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லாத ஒரு குணம், வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர்கிட்ட எப்படி தாழ்மையா இருக்கணும்னு தெரியலைங்க. இந்த நூற்றுக்கு அதிபதியை கவனித்து பாருங்க. இவன் எவ்வளவாய் தன்னை தாழ்த்தினான்.